கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய வருகையில் செல்ல வேண்டும் என்ற ஆவலோடு ஆசையோடு காத்திருக்கின்றோமா? ஆண்டவர் வெறுக்கும் ஏழு அருவருப்புகள் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதில்லை. அவை என்னவென்று தெரிந்து அதிலிருந்தும் நாம் மனம் திரும்ப அர்ப்பணிப்போம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள அருவருப்புகள் எவை என்பதை வசனத்தோடு பார்ப்போம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகளை. அவையானவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, தூராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொம்போது வசனங்கள். கர்த்தர் அருவருக்கும் கர்த்தர் வெறுக்கும் அருவருப்புகளை இந்த வசனத்துல பார்க்கிறோம். அவை வந்து மேட்டிமையாக இருக்கின்றோமா, பொய் பேசுகின்றோமா, குற்றமற்றவர்களுடைய இரத்தத்தை நாம சிந்துகிறோமா, சிந்தும் கையை உடையவர்களாக இருக்கிறோமா, து துர் ஆலோசனை பிணைக்கிற இருதயம், விக்கெட் ஸ்கீம்ஸை வந்து நம்ம இருதயத்தில் யோசித்து கொண்டு இருக்கிறோமா, இல்லை என்றால் தீங்கு செய்வதற்கு மற்றவர்களுக்கு ஒரு தீங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை கர்த்தர் கொடுத்த கால்களை கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக ஓடி திரிகின்றோமா என்பதை நம்மளே நம்மை குறித்து நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, ஒரு இடத்துல பொய் சாட்சி சொல்லி மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறோமா, அதே மாதிரி ஒரு சகோதரருக்குள்ள நம்ம விரோதத்தை உண்டு பண்ணுகிறோமா, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளாடி, கணவன் மனைவிக்குள்ளாடி, உடன் பிறந்த சகோதரத்திற்குள்ளாடி, சபை உறுப்பினர்களுக்குள்ளாடி, வேலை ஸ்தலத்தில் நம்மளோடு வேலை செய்பவர்களுக்குள்ளாடி நம்ம வீணான விரோதத்தை உண்டு பண்ணுகிறோமா? ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து எங்களுக்குள்ளாடி இருக்குமே ஆனால் அதிலிருந்து நாங்கள் முற்றிலுமாக மனம் திரும்ப எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த அருவருப்புகளை எங்களிடத்திலிருந்து வேரோடு பிடுங்கி எறிய பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு வருகைக்காக முழு ஆயத்தத்தோடு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமேன். அல்லேலூயா.